வணக்கம் நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வழக்கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ் நம்ம கடையில் தொடர்ந்து நம்ம மீன் வலைகள் இப்போ கொண்டு வந்து ரீசெண்டாக போட்டுகிட்டே இருக்கோம் மீன் வலையில் நிறைய டைப் இருக்குது ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் நான் சொல்கிறது ஃபுல்லாக அந்த நிறமோட சைஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் ஜீரோ பாயிண்ட் த்ரீ டூ தொடர்ந்து நம்ம ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸும் டூ த்ரீயும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம் நிறைய பேர் வேறு சைஸே இல்லைங்களா அந்த கனமான சைஸ்லாம் இல்லையான்னு கேட்குறாங்க இருக்குது நம்மக்கிட்ட நமக்கு இப்போ வீடியோ போடுறதுக்கான அந்த டைமில் இப்போ நம்ம ஸ்டாக்கை நம்ம எடுத்து வீடியோ போடலாம் இப்போ ஜீரோ பாயிண்ட் டூ எய்ட்டுன்றப்ப மேக்ஸிமம் நான் எல்லோரும் கேட்குறது ப்ளூ கலர் தான் இந்த இது அந்த சைஸை இதை பாருங்கள் இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்குது எல்லா சைஸும் இருக்குது நம்மக்கிட்ட ஆறு ஏழு எட்டு பத்து நம்ம உங்களுக்கு உங்க உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை பண்ணிக்கலாம் நம்பரில் எம்எம்மில் சொல்லணும்னா நாற்பதுலேருந்து நாற்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது எல்லா சைஸும் நம்மக்கிட்ட இருக்குது இப்போ நமக்கு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு நூற்றி பத்து பார்க்கலாம் இது நூற்றி பத்து நூற்றி பத்து இதில் வந்து ப்ளூ கலர் பார்க்குறோம் கிட்ட வாங்க இது வந்து ப்ளூ கலரில் இந்த மாதிரி வெளில சடைச்சி நிறைய பேர் கேட்குறீங்க ப்ரோ நம்ம கிட்ட வந்து சடச்சி கோறுக்குறதுக்கு தளவில் நூல் கோறுக்குறதுக்கு உங்கள்கிட்ட நரம்பே தான் வருமா இல்லை தனியாக நூல் போட்டிருப்பீங்களான்னு கவலைப்பட வேணாம் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான நூல் தான் போட்டிருப்போம் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இது வந்து டபுள் நாட்டு தான் சிங்கிள் நாட்லாம் கிடையாது இந்த நாட்டு வந்து டபுள் நாட் தான் ஸோ நீங்கள் என்ன தான் இதை அகல்னு பிடிச்சி இழுத்தாலும் மீன் மாட்டுச்சு அப்படின்னா நகண்டுக்கிட்டு வராது முடிச்சு நகலாது ஐம்பது கன்னு இருக்குது நாற்பது கன்னு இருக்கு இதில் இந்த சைஸில் இது ஃபுல்லாக கம்மா மீன் வாங்குறவங்க ஆத்து மீன் வாங்க பிடிக்கிறவங்க கம்மா மீன் பிடிக்கிறவங்களுக்கு நிறைய தேவைப்படும் இந்த ஜீரோ பாயிண்ட் டூ எய்ட்ன்றதுக்கும் அந்த ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா இந்த நரம்போட திக்னஸ் தான் இந்த நரம்போட திக்னஸ் ஜாஸ்தி ஆக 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 இந்த நரம்போட லைஃப் கூட இருக்கும் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில பெரிய மீன் மூணு கிலோ நாலு கிலோ ரெண்டு கிலோ கெண்டை இதெல்லாம் மாட்டுச்சு அப்படின்னா இந்த வலை அத்துட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது இது வலையை அவ்வளோ சீக்கிரம் ஆக்க முடியாது இது நல்லா ஹெவி ந நிர்மலா பிராண்ட் நரம்பு தான் நம்மக்கிட்ட போடுறது ஃபுல்லாமே மேலும் இந்த மாதிரி வலை நம்மக்கிட்ட நிறையா இருக்குது ஸ்டாக் நிறையா இருக்குது உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் நம்மளால் கொடுக்க முடியும் டிஃப்ரெண்ட்டான சைஸ் வேணும் நண்டு வலை வேணும் இந்த மாதிரி சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கோ முதல்ல உங்கள் தேவையாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு கொரியரில் போடணுமா இல்லை எம்எஸ்எஸ்சில் போடணுமா அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு எத்தனை கிலோ வேணும்னு பார்த்துட்டு அப்புறம் இங்கே பேக் பண்ணி ஈஸியாக அமுச்சு விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபஸ்ட்டு உங்கள் அட்ரஸ் வந்து பின்கோட எழுதுங்க நேம் கீழே பின்கோடு ஃபோன் நம்பர் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள் நிறைய பேர் அந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க இந்த மாதிரி நம்ம கடையில் நிறைய பொருள் இருக்குது இங்கே தொடர்ந்து ஒரு ஒரு பொருளாக நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம் எங்களை ஆதரிங்க தொடர்ந்து நன்றி